Hi friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா 10ஆம் வகுப்பு இயல் 1 பகுதி 3ல் இரட்டுற மொழிதல். ஃபஸ்ட்டு பகுதி 1ல் செய்யுள், பகுதி 2ல் உரைநடை, பகுதி 3ல் செய்யுள் இரட்டுற மொழிதல். எழுதினவர் சந்தனக்கவி தமிழழகனார். ஒரு சொல்லோ சொற்றொடரோ இருபொருள்பட வருவது இரட்டுற மொழிதல் அணி எனப்படும். இதனை சிலேடை அணி என்னும் அழைப்பர். செய்யுளிலும் உரைநடையிலும் மேடை பேச்சிலும் சிலேடை பயன்படுத்தப்படுகின்றன. நூல்வெளி புலவர் பலரின் பாடல்களின் தொகுப்பான தனிப்பாடல் திரட்டு 5ஆம் பகுதி கழகப்பதிப்பு என்னும் நூலிலிருந்து இந்த பாடல் எழுதப்பட்டுள்ளது. இப்பாடலை படித்தவர் தமிழழகனார். சந்தக்கவி மணி என குறிப்பிடும் தமிழழகனாரின் இயற்பெயர் சண்முக சுந்தரம். இலக்கண புலமையும் இளம் வயதில் செய்யுள் இயற்றும் ஆற்றலும் பெற்ற இவர் 12 சிற்றிலக்கிய நூல்களை படைத்துள்ளார். சொல்லும் பொருளும்: துய்ப்பது கற்பது தருதல், மேவலால் பொருத்துதலால் பெறுதலால். பாடல் முத்தமிழ் இயல் இசை நாடகம் கடலுக்கு முத்தினை அமிழ்ந்து எடுத்தல். எப்படின்னா இரட்டுற மொழிதல் இருக்குல்ல, அதை பற்றி சொல்கிறாங்க. முச்சங்கம் முதல் இடைக்கடை மூன்று வகையான சங்குகளை தருதல். மெத்த வணிகம் மெத்த ப்ளஸ் அணிகலன் ஐம்பெருங்காப்பியங்கள் மிகுதியான வணிக கப்பல்கள். சங்கத்தவர் காக்க சங்கம் பலகையிலிருந்து சங்க புலவர்களை பாதுகாத்தல். நீரலை தடுத்து நிறுத்தி சங்கினை காத்தல். இதுதான் 10ஆம் வகுப்பு இயல் 1 பகுதி 3 இரட்டுற மொழிதலில் உள்ள notes. இதை நல்லா எழுதி படிச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங் this video. மறக்காமல் நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.